மே ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய வேத வசனம் சங்கீதம் மூன்று மூன்று. கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தாவீது சங்கீதம் மூன்று இப்படியாக சொல்லுகிறார், என்னுடைய சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், தேவன் என்னோடு இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். ஆனாலும் என் தேவனே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் என்கிறார். வேதத்தில் பார்க்கிறோம், என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்று தேவனை தாவீதை குறித்து சாட்சி கொடுத்தார். தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். தாவீதுக்கு ஏராளமான ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் தேவனிடத்தில் இருந்து வந்தது. தாவீதுக்கு ஏராளமான ஆசிர்வாதங்களும் உதவிகளும் தேவனிடத்தில் இருந்து வருகிறதை கண்ட மற்ற ஜனங்கள் தாவீதின் மேல் பொறாமை கொண்டார்கள். தாவீதுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். ஆனாலும் தேவனுடைய கிருபையும் கரமும் தாவீது மேல் இருந்ததினால் கர்த்தர் தாவீதுக்கு கேடகமாயும் மகிமையாயும் இருந்து அவனை விடுவித்து அவனை உயர்த்துகிறவருமாயிருந்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு தாவீதைப் போல உங்களுக்கும் சத்துருக்கள் எழும்பியிருக்கலாம். வேலை செய்கிற இடத்தில், வசிக்கிற இடத்தில், தொழில் காரியங்களில், குடும்பங்களுக்குள்ளாக என உங்களுக்கு உண்டான யாவையும் குறித்து உங்கள் மேல் பொறாமை கொள்ளலாம். உங்களுடைய வளர்ச்சியைக் கண்டு உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பியிருக்கலாம். உங்கள் வாழ்வாதாரத்தை குறித்து பரிகாசம் செய்யலாம். தேவனுக்கு என்று நேரத்தை ஒதுக்குகிறான், ஒரு ஆசிர்வாதமும் கிடைக்கவில்லை. எல்லாவற்றிலும் தேவனை முன்னிறுத்துகிறான், தேவனோ இவனை எதிலும் முன்வைக்கவில்லை. தேவன் உங்களோடு இல்லை என்று சொல்பவர்கள் முன்னிலையில் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்களுக்கு எதிராய் எழும்பவர்கள் முன்னிலையில் கர்த்தர் உங்களுக்கு கேடகமாக இருப்பார். தேவன் உங்களுக்கு மகிமையாய் விளங்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு முன்னிலையில் உமது பிள்ளைகளின் தலையை உயர்த்துவீராக. நீரே அவர்களுக்கு கேடகமாக இருந்து மகிமையாக இருந்து வெற்றி சிறக்க செய்வீராக. யார் என்ன தீங்கு செய்ய நினைத்தாலும் உம்முடைய கரமும் கிருபையும் உமது பிள்ளைகள் மேல் இருப்பதாக. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக.
வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவீனங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.